சொந்தங்கள் எல்லாருக்கும் வந்து வணக்கம். இன்றைக்கு வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் வன்னியிலிருந்து பல்கலைக்கழகத்துக்கு தெரிவு செய்யப்பட்ட மாணவர்களை வந்து நிதியுதவி இல்லாமல் வந்து படிப்பை தொடர முடியாமல் கஷ்டப்படுற பிள்ளைகளுக்கு வந்து வெளிநாட்டு உறவுகள் மூலமாக வந்து நிதிகளை சேகரித்து அதை வந்து இந்த பல்கலைக்கழக மாணவர்களுக்கு வழங்குகிற செயற்பாடு தான் செய்ய போகிறோம். அப்போ அந்த அடிப்படையில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் எங்களோட வந்து 6 நபர்கள், அதாவது 6 வெவ்வேறு நாட்டை சேர்ந்த 6 வெளிநாட்டு உறவுகள் எங்களோட இலங்கையிலிருந்து அங்கே போய் இப்போ கஷ்டப்பட்டு உழைக்கிற பணத்துலேருந்து இங்கே பிள்ளைகளை படிப்பிக்கணும். தாங்கள் படிக்க கஷ்டப்பட்டாங்க. ஸோ இப்போ இங்கே இருந்து கஷ்டப்படுற பிள்ளைகளுக்கு எங்களால் முடிஞ்ச உதவி செய்யணும்னு சொல்லி என்னோட 6 பேர் இணைஞ்சு வந்து இந்த பல்கலைக்கழக மாணவர்களுக்கு வந்து ஒரு 20 பேருக்கு மேற்பட்டவர்களுக்கு வந்து உதவி செய்து கொண்டிருக்காங்க. அந்த அடிப்படையில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ரகு அண்ணா இதை ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு காரணமாக இருந்தவர். அவர் வந்து 10 பிள்ளைகளுக்கு வந்து 60,000 ரூபா 6,000 ரூபா படி கொடுக்குறார். கிட்டத்தட்ட இப்போ 5-6 மாதங்களுக்கு மேலாக வந்து என்னூடாக வந்து இந்த உதவியை வந்து செஞ்சு கொண்டிருக்கிறார். அது மட்டும் இல்லாமல் <clears throat> இவருக்கு அடுத்தபடியாக ஜீவன் என்று சொல்லப்படுறாங்க வந்து நோர்வேயிலிருந்து என்னோட வந்து இணைஞ்சு 10 பேருக்கு வந்து உதவி செய்து கொண்டு வந்தவர் 4,000 ரூபா படி. அவர் இப்போ தற்சமயம் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் அவர் ஏற்கனவே வயசு போனவர், பென்ஷன் பணத்தில் இருந்தால் எங்களுடைய மாணவர்களுக்கு வந்து உதவி செய்து வந்தார். இப்போ அவருக்கு மிகப்பெரிய அளவில் வந்து சத்திர சிகிச்சைகள் மேற்கொள்ளப்பட்டதால் வந்து அவரால் வந்து இந்த உதவி செய்ய முடியாமல் போனது. அப்போ அதனால் வந்து எங்களுக்கு மிகப்பெரிய ஒரு கஷ்டமாகவும் போயிட்டுது. உடனே அந்த 10 பிள்ளைகளுக்கு நான் வேறு ஆட்களை அரேஞ்ச் பண்ணணும், ஜீவனங்கள்ட்ட ஒரு பெர்மிஷன் கேட்டுட்டு தான் நான் அரேஞ்ச் பண்ணுவேன். சொன்னால் அவர் இதில் ஆரம்பத்திலேருந்தே எங்களோட உதவி செய்கிறவர். ஸோ இப்போ அவருடைய தொடர்பு இல்லாமல் போயிட்டு அந்த வருத்தம் காரணமாக அப்போ அவர்கிட்ட கேட்காம நான் அதை செய்யக்கூடாதுன்றதுக்காண்டி கொஞ்சம் டிலே பண்ண வேண்டியதாக போயிட்டுது. அதுக்கு பிறகு வந்து அவர்கிட்ட கேட்டு ஓகே நீங்கள் வேறு யாரையும் வச்சு செய்யுங்க தம்பி, இப்போ உண்மைக்குமே கஷ்டமாக இருக்குன்னு என்கிட்ட வந்து சொல்லியிருந்தவர். அப்போ அந்த அடிப்படையில் வந்து இத்தனை காலமாக வந்து அந்த மாணவர்களுக்கு உதவி செஞ்ச ஜீவனன் அவங்களுக்கு வந்து நான் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். உங்களுடைய வருத்தம் சுகமாகி நீங்கள் பூரண சுகம் பெறணும்னு சொல்லி நான் கடவுளையும் வேண்டிக் கொள்கிறேன். அதுக்கு பிறகு வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த ஏற்கனவே இவர்கள் 2 பேருடைய முனைஞ்சு வந்து சந்திரிகா அம்மா வந்து 7,500 ரூபா படி வந்து 2 மாணவர்களுக்கு வந்து உதவி செய்கிறவா. அவள் என்னோட தொடர்ச்சியாகவே செய்து கொண்டிருக்கிறா. அவள் இப்போ 12 மாணவர்களுக்கு தான் என்னோட உதவி இருந்தது. அந்த அவர் மூலமாக போன 10 பேருக்கு வந்து உதவி செய்ய முடியாமல் என்னால் போயிட்டுது. அதுக்கு பிறகு வந்து <clears throat> அன்னலிங்கம் அண்ணா எனக்கு என்னோட இணைஞ்சு கொண்டு 2 பிள்ளைகளுக்கு உதவி செய்தவர் 5000 5000 ரூபா படி. ஸோ அவர்கிட்ட வந்து நான் ஒரு ரிக்வஸ்ட் பண்ணியிருந்தேன், இப்படி ஒரு 10 மாணவர்கள் வந்து உதவி செய்யலாம் இருக்குது, இப்போ நீங்கள் அரேஞ்ச் பண்ணி தாங்க, உங்களுடைய நண்பர்களோ யார் மூலமாக அரேஞ்ச் பண்ணி தாங்கன்னு சொல்ல அவருடனே வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ரேவதி சஜின்னு சொல்ல போகிற டென்மார்க்கில் இருக்கிற அண்ணாவுக்கு அழைப்பு கொடுத்து கதைச்சிருக்கிற நினைக்கிறேன், இப்படி மாணவர்களுக்கு உதவி செய்ய வேண்டிய ஒரு சூழ்நிலை, நீங்கள் உதவி செய்யணுன்றதுக்காக உடனே ரேவதி சஜி என்று சொல்லப்படுற அண்ணா வந்து 4 மாணவர்களை பொறுப்படுத்தி அவர்களுக்கு வந்து 5000 ரூபா உதவியை வந்து வழங்கியிருந்தார். உண்மைக்குமே ஒரு அர்ஜென்ட் இந்த மாதம் அவர்களுக்கு கொடுக்க வேண்டிய நிதியை வந்து கொடுக்கலாம் போகுது. ஸோ எப்படியாவது வேகம் அரேஞ்ச் பண்ணி தாங்கன்னு சொல்லி இந்த ரேவதி சஜி அண்ணா வந்து எனக்கு வந்து உண்மையாக மிக முக்கியமான டைமில் வந்து கையை கொடுத்து அந்த 4 மாணவர்களை வந்து பொறுப்படுத்தியிருந்தார். அது மட்டும் இல்லாமல் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் நான் ஜெர்மனில் இருக்கிற ராஜன், எனக்கு என்ன பிரச்சனை வந்தாலும் இந்த உதவிகள் செய்கிறதுல என்ன ஒரு இடைஞ்சல் வந்தாலும் நான் அடிக்கடி கதைக்கிறது இந்த ஜெர்மனில் இருக்கிற ராஜன் அண்ணாவோட தான். ஸோ அவர்கிட்ட இப்படி இந்த விஷயத்தை சொன்னான். சொல்ல அப்போ அவரும் உடனே 4 மாணவர்களை பொறுப்படுத்தி வந்து அவரும் 5000 ரூபாய் படி உதவி செய்கிறதுக்கு முன் வந்திருக்கிறார். அது மட்டும் இல்லாமல் வந்து அதுக்கப்புறம் அன்னலிங்கம் பண்ண கேட்டார், இப்படி எல்லாருக்கும் ஓகே ஆண்டாக்கு நான் சொன்னான், இப்படி ஒரு பிள்ளைக்கு மட்டும் பிரச்சனையாக இருக்குன்னு சொல்ல அவர் இன்னொரு ஆளோட கதைச்சிருக்கார் போலக்கு. அவர் ரவீந்திரன் சியாமலான்னு சொல்லப்படுற ஒரு அம்மா. ஸோ அவன் டென்மார்க்கில் வந்து கொல்பேக்குன்னு சொல்லப்படுற இடத்துல இருக்கிற அவ ஒரு மாணவியை ஒரு ஆளை தெரிவு செய்து இப்போ உதவி செய்து இப்போ டோட்டலாக இப்போ எல்லாருக்குமே உதவி கிடைக்கிற அளவுக்கு வந்து காரணமாக இருந்திருக்காங்க. அதுக்கு அன்னலிங்கம் அண்ணையும் மிக முக்கியமான ஒரு பொறுப்பை வந்து வகிச்சிருக்கார். ஸோ எல்லாருக்குமே நன்றி. அப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் ரேவதி சஜின்னு சொல்லப்படுற அண்ணா வந்து 4 மாணவர்களை பொறுப்பெடுத்து உதவி செய்கிறார். அன்னலிங்கம் அண்ணா வந்து இந்த மாதம் தான் உதவி செய்கிற 2 பிள்ளைகளுக்குமே வந்து நிதியை 6000 ரூபா படி வழங்குகிறார். ரகு அண்ணா 6000 ரூபா படி 10 மாணவர்களுக்கு வந்து தொடர்ச்சியாக என்னூடாக உதவி செய்து கொண்டு வரார். அது மட்டும் இல்லாமல் இந்த மாதம் புதிதாக வந்து ராஜன் அண்ணா ஜெர்மனில் இருக்கிறார். ஸோ அவரும் 4 மாணவர்களை எடுத்து பொறுப்பெடுத்து உதவி செய்கிறார். ரவீந்திரன் சியாமலா குடும்பம் ஒரு ஆளை பொறுப்படுத்தி உதவி செய்கிறாங்க. சந்திரிகா அம்மா லண்டன்லேருந்து இவாவும் ஆரம்பத்திலேருந்தே எங்களோட உதவி செய்கிறார். 2 மாணவர்களுக்கு 7500 7500 அப்படி கொடுக்குறாங்க. ஸோ இந்த உதவியை தான் நாங்கள் கொடுக்க போகிறோம். இன்றைக்கு வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் படிப்பு ரீதியாக வந்து நிறைய மாணவர்கள் வந்து கஷ்டப்பட்டு கொண்டிருக்காங்க. நான் உடனே இப்படி சொன்னதுக்கு நாங்கள் வந்து எல்லாருமே இப்போ என்னூடாக அந்த மாணவர்களுக்கு உதவி செய்கிறதுல வந்து ஆர்வம் காட்டியிருக்காங்க. அப்போ அவர்களுக்கு வந்து இந்த ரேவதி சஜி அண்ணா, அன்னலிங்கம் அண்ணா, ரகு அண்ணா, ராஜன் அண்ணா, ரவீந்திரன் சியாமலா குடும்பம், சந்திரிகா அம்மா லண்டன் எல்லாருக்குமே என்னுடைய மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். இதை விட நிறைய மாணவர்கள் வந்து எங்கள்கிட்ட வந்து உதவிகள் கேட்டுக்கொண்டிருக்கிறாங்க. ஸோ உங்களால் யாரும் ஒரு ஆளையோ 2 பேரையோ பொறுப்பெடுத்து உதவி செய்யக்கூடிய சொந்தங்கள் இருந்தீங்கன்னு சொன்னால் எங்களோட தொலைபேசி இலக்கத்தை தொடர்பு கொண்டு நீங்கள் மேலதிகமாக இன்னும் நிறைய பேருக்கு உதவி செய்து கொள்ளலாம். தொடர்ச்சியாக எங்களை காணொலியில் இணைஞ்சு கொள்ளுங்கள். அந்த அடிப்படையில் வந்து இந்த உதவித்தொகைகளை என்னூடாக வழங்குகிற அத்தனை உறவுகளுக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன்.
சொந்தங்கள் எல்லாருக்கும் வணக்கம். தம்பி தங்கச்சியார் எல்லாருக்கும் வணக்கம். என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால், கடந்த பல மாதங்களாக கிட்டத்தட்ட ஒரு 5 மாசமாக நாங்கள் நிதி உதவி தான் இருக்கோம் நினைக்கிறேன். ஒரு 5 மாதம் இருக்குமில்ல, ஒரு 5 மாசமாக வந்து இந்த செயற்பாடு பல்கலைக்கழக மாணவர்களுக்கான நிதி செயற்திட்டம் வந்து ஆரம்பிக்கப்பட்டிருந்தது. அதில் வந்து முதல் முதலாக வந்து ரகு அண்ணாவும் ஜீவன் அண்ணாவும் இணைஞ்சு வந்து 20 மாணவர்களை உதவி செஞ்சுன்னு வந்திருந்தாங்க. அந்த அடிப்படையில் வந்து ஜீவன் அங்களுக்கு வந்து சுமார் 2 மாதத்துக்கு முதல் வந்து ஒரு மிகப்பெரிய அளவிலான ஒரு வருத்தம் காரணமாக வந்து அவர் இந்த உதவி அவரால் வந்து செய்யலாமல் இடை விட்டுட்டார். உண்மைக்குமே வந்து அவர் அந்த வேதனை எனக்கு தெரிவிச்சிருந்தார். வேணுமென்று விட இல்லை, அவருக்கு அந்த மெடிக்கல் செலவுகள் ஏற்கனவே அவர் ஒரு பென்ஷன் வாங்குற ஒரு ஆளாங்க. அப்போ அவருக்கு வந்து இப்போ அந்த கிட்னி ஃபெயிலியர், இதய மாற்று சிகிச்சையால் வந்து நிறைய செலவுகள் ஏற்பட்டதால் வந்து அவரால் அதை தொடர முடியாமல் போயிட்டுது. எனக்கு அதை மன வருத்தத்தோட வந்து சொல்லியிருந்தார், வேறு யாராவது அரேஞ்ச் பண்ணுங்க வேணுமான்னு சொல்லி. அந்த பிள்ளைகளை இடையில விட தனக்கு விருப்பம் இல்லை, யாரையாவது ஒரு ஆளை அரேஞ்ச் பண்ணி தான் எனக்கு சொல்லுங்க, அப்போ எனக்கு சந்தோஷமாக இருக்கும் சொன்னால் அந்த பிள்ளைகளை இடையில விட்ட மாதிரி இருக்கும்னு எனக்கு சொல்லியிருந்தார். அப்போ அதுக்கிணக்க வந்து அவர்கிட்ட கொஞ்சம் காலம் தொடர்பு இல்லாமல் போனதால் நான் வேறொரு ஆளை அரேஞ்ச் பண்ணலாம் வந்து என்னன்னு சொன்னால் அதை தொடங்குறதுக்கு ஒரு காரணமாக அவர் இருந்தவர். அப்போ அவர்கிட்ட தொடர்பு இல்லைன்னு சொன்னோன்னே வந்து அவர்கிட்ட கேட்காம நான் ஒரு முடிவு எடுக்கிறது வந்து முறை இல்லை உண்மைக்குமே. இப்போ அதனால் வந்து நானும் வெயிட் பண்ணி வெயிட் பண்ணி வெயிட் பண்ணி வெயிட் பண்ணி ஒரு கொஞ்ச காலத்துக்கு முதல் தான் அவருடைய கொஞ்சம் நாட்களுக்கு முதல் தான் அவருடைய முடிவுகளை எனக்கு கிடைச்சிருந்தது. அதுக்கு பிறகு வந்து புதிதாக வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ஜெர்மனியில் இருக்கிற ராயன் அண்ணா இவர் வந்து என்னூடாக பல உதவிகளை வந்து செய்கிறார். அதாவது கஷ்டப்பட்ட குடும்பங்கள், படிக்கிற பிள்ளைகள், அப்படி சின்ன சின்ன பிள்ளைகள், அப்படி முன்னாள் போராளிகள் அப்படின்னு சொல்லி என்னூடாக வந்து லட்சக்கணக்கான உதவிகளை செய்கிற ஒரு நபர் இந்த ராயன் அண்ணா. உங்களால் முடிஞ்ச பிள்ளைகளுக்கு நீங்கள் உதவி செய்யுங்கன்னு சொல்ல ராயன் அண்ணா வந்து ஜெர்மனிலேருந்து 4 பிள்ளைகளை பொறுப்படுத்திருக்கிறார். 20,000 ரூபாய் காசு தந்து மாதம் மாதம் ராயன் அண்ணா 4 பிள்ளைகளுக்கு வந்து உதவி செய்வார். அது மட்டும் இல்லாமல் அன்னலிங்கம் அண்ணான்னு சொல்லி டென்மார்க்கில் இருக்கிற அண்ணா உங்களுக்கு தெரியும். என்ன அவங்களோட எல்லாம் இந்த ரெண்டு பிள்ளைகளுக்கு வந்து அவர் உதவி செய்கிறவர். இந்த பிள்ளைகளுடைய கண்டக்ட் பண்ணி அவங்களோட பிள்ளைகளுடைய கஷ்டங்களை விசாரித்து அவர்களுக்கு முடிந்த அளவான உதவிகளை செய்கிறவர். அப்போ அவர் இந்த விஷயத்தை சொல்லி நான் இதுதான் பிரச்சனை என்று சொன்னால், அப்போ அவர் உடனடியாக வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் அவருடைய நண்பர் என்று நினைக்கிறேன் ரவிவதி சஜின்னு சொல்லப்படுற அன்னலிங்கம் அண்ணனுடைய டென்மார்க்கில் இருக்கிற அண்ணாவே திருப்ப 4 பிள்ளைகளை வந்து அவர் பொறுப்படுத்திருக்கார். அந்த ஜீவனங்கள் விட்ட 4 பிள்ளைகளை வந்து அவர் பொறுப்படுத்திருக்கிறார். ஸோ அப்போ அவரும் 4 பிள்ளைகளுக்கு உதவி செய்கிறார். ராஜன் அண்ணாவும் வந்து 4 பிள்ளைகளுக்கு உதவி செய்கிறார். அது மட்டும் இல்லாமல் ரகு அண்ணா பார்த்தீங்கன்னு சொன்னால் ஏற்கனவே 10 பேருக்கு உதவி செஞ்சு கொண்டிருந்தவர். அது மட்டும் இல்லாமல் சந்திரிகா அம்மா வந்து ஏற்கனவே 2 பேருக்கு உதவி செய்கிறோம், அவங்களும் உதவி செய்கிறோம். அது மட்டும் இல்லாமல் இந்த அன்னலிங்கம் அண்ணன் வந்து இன்னொரு பிள்ளையையும் பொறுப்படுத்திருக்கிறார். தன்னுடைய அவருடைய உறவினராக இருக்கலாம்னு நினைக்கிறேன். ரவீந்திரன் சியாமலான்னு சொல்லப்படுற கொல்பேக்குன்னு சொல்லப்படுற டென்மார்க்கில் இருக்கிற ஒரு குடும்பம் வந்து ஒரு பிள்ளையை பொறுப்படுத்தி 5000 ரூபாய் காசு தந்திருக்காங்க. ஸோ இப்படி வந்து இப்போ கலந்து எல்லாருக்குமே திருப்ப அந்த உதவி கிடைக்கிற அளவுக்கு கொண்டு வந்தாச்சு. இந்த மாதத்துலேருந்து எந்த பிரச்சனையுமே இல்லாமல் அந்த உங்களுக்கான நிதியுதவி வந்து சேரும்ன்றதை வந்து நான் சொல்லிக்கொள்கிறேன். இந்த முறை பார்த்தீங்கன்னு சொன்னால் ரேவதி சஜி என்று சொல்லப்படுற அண்ணா வந்து 4 பேரை வந்து பொறுப்படுத்திருக்கிறார். அந்த ராயன் அண்ணா 4 பேருக்கு உதவி செய்கிறார். ரவீந்திரன் சியாமலா குடும்பம் ஒரு ஆளை பொறுப்படுத்திருக்கிறார். இதில் ரவீந்திரன் தேனுகா, தவராஜா விதுர்சா, ஏரம்பமூர்த்தி திலக்சன், வினோஜினி,
எவ்வளோ
சசிதரன் சாரங்கா, செல்வராசா ஆரணி, ஜெயதர்மராசா விதுஷன்,
வேலை வந்து
கிருஷ்ணராசா தனுஷன், குலசேகரன் திலக்ஷன், விதுஷன், யோகநாதன் அகனிலா.
எட்டி அடிக்கணுமா? எட்டி அடிச்சா எட்டி இந்த மாதிரி
அடுத்து வந்து அண்டன் கிறிஸ்டினா வர இல்லையா?
எப்படி?
அவ கொடுத்து விட்றீங்களா? அண்டன் கிறிஸ்டினா வந்து வரையலாம்னு சொன்னா நான் ஃபஸ்ட்டில் நிற்கிறேன், அப்போ கொடுத்து விடுங்க. லண்டன்லேருந்து சந்திரிகா அம்மா சம்சிகாவுக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் லண்டன்லேருந்து இந்த சந்திரிகா அம்மா வந்து தொடங்கின காலத்துலேருந்து உதவி செய்கிறார். 2 பேருக்கு வந்து 7500 ரூபா உதவி, அதாவது 15,000 ரூபா காசு எனக்கு அனுப்புவா. அந்த அடிப்படையில் வந்து யோகநாதன் சாரி விஜய சுரேஷ் சம்சிகா, நீங்கள் வளமை மாதிரி 2 பேருமே 500 500 பிரித்து 7000 ரூபா இருக்குது. அவர்கிட்ட 8000 ரூபா கொடுக்குறேன், நீங்கள் 500 ரூபா மாற்றி கொடுங்க. அடுத்தது யோவண்ணா பிரியநீதன்,
500 ரூபா கொடுத்துட்டு வா. இவங்களோட பட்ஜெட்டில் ஒரு படியன் இருக்கு.
பிரிய புனிதா ஓ தக்ஷணால வரையில ஏரமூர்த்தி தக்ஷன் மற்ற வரையில அஞ்சிய ரேவதி சஜி சஜி குடும்பத்துக்கு போட்டு விட்றேன்.
ஆதவண்ணா.
என்ன அக்கா கொடுத்து மற்றது வேற விஜயகுமார் விதுசிகா, சசிகுமார் விதுசிகா, சுஜி ஜூனியர் சுஜி வேற இல்லைண்ணா, சுஜீவன் வேற இல்லைண்டா.
அவங்கள ஜூஸ் அனுப்புறடா.
போன முறை வந்தபடியா.
ஓ எனக்கு ரத்னபுரி பிள்ளை டாக்குமெண்ட்ஸ் அனுப்பி விட சொல்ல உங்களுக்கு. என்ன சரி thanks sir. Soda குடிச்சிட்டு போவோமா?